மண், மொழி, மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பை கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் கடந்த ஒன்றாம் தேதி தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து குடும்பங்களுக்கும், குறிப்பாக நம்முடைய கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மூன்று லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் குடும்பங்களுக்கும் எங்களுடைய கழகத்தினுடைய நிர்வாகிகள் வீடு வாரியாக ஜாதி மத பாகுபாடு இல்லாமல், அரசியல் கட்சிகளுடைய வேறுபாடுகள் பார்க்காமல் அனைத்து குடும்பங்களுக்கும் நேரில் சென்று தமிழ்நாடு அரசினுடைய நான்காண்டு சாதனைகளை பதினாறு பக்கம் கொண்ட ஒரு நோட்டீஸாக அச்சடிக்கப்பட்டிருக்கின்றன. அதை ஒவ்வொரு வீடுகளுக்கும் கொடுத்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் செய்த சாதனைகளை சொல்லி ஒட்டுமொத்தமாக ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு செய்து வருகின்ற துரோகங்களை எடுத்து சொல்லி ஓரணியில் தமிழ்நாடு என்ற தலைவர் எடுத்திருக்கின்ற முன்னெடுப்பில் அவர்களையும் பங்கு பெறச் செய்து அதன் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் புதிய உறுப்பினர் சேர்க்கைக்கான பணிகளை இன்று தொடங்கியிருக்கின்றோம். ஒட்டுமொத்தமாக எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் வாக்காளர்கள் நம்முடைய கரூர் மாவட்டத்தில் இருக்கின்றார்கள். மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்டோர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் புதிய உறுப்பினராக சேர்ப்பதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. மிக அற்புதமாக தொடங்கியிருக்கக்கூடிய இந்த பயணம் நாற்பத்தைந்து நாட்கள் எங்களுடைய தலைவர் அவர்கள் எங்களுக்கு கால அவகாசம் வழங்கியிருக்கின்றார்கள். அதற்கு முன்னதாகவே முடிப்பதற்கு அனைத்து முயற்சிகளையும் எடுக்கப்பட்டிருக்கின்றன. கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி ஐம்பத்தைந்து வாக்குச்சாவடிகளிலும் இன்று இந்த பயணத்தை தொடங்கியிருக்கின்றோம். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த முன்னெடுப்பு என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர் சேர்க்கை என்று மட்டுமல்லாது தமிழ்நாடு அரசு சந்தித்து வருகின்ற, குறிப்பாக ஒன்றிய பிஜேபி அரசு தமிழ்நாட்டின் மீது தொடுக்கின்ற தாக்குதலை ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, குறிப்பாக கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் எடுத்து சொல்லி அனைத்து இளைஞர்களையும் பொதுமக்களையும் ஓரணியில் திரட்டி ஒட்டுமொத்தமாக எந்த விதமான தாக்குதல் வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் தமிழ்நாடு எதிர்த்து நிற்கும், துணிந்து நிற்கும், ஓரணியில் திரண்டு நிற்கும் என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் இந்த மகத்தான பணியை முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த பணி இன்று தொடங்கப்பட்டிருக்கிறது. நாற்பத்தைந்து நாட்களுக்குள் முழுமையாக அனைத்து வீடுகளுக்கும் சென்று இந்த பணியை முன்னெடுக்க இருக்கிறது.
வாங்க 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 வாங்க.
பதினோரு மணிக்கு கூப்பிடுங்க, வர மாட்டாரு. காலையிலையா?
அவங்க நவுத்து.
ஒரு கையில் கையில்.
தம்பியா?
அண்ணா அண்ணா
கொஞ்சம் கீழே.
நாலு வருஷம் தலைவர் சாதனை பூரா இருக்கு. பதினாறு புக்கு இருக்கு. என்னென்ன கொடுத்துருக்காங்க தமிழகத்தில், என்ன கரூருக்கு என்ன கொடுத்தாங்க பாருங்க, பொறுமையாக பாருங்க. நீங்கள் வேறு
மாணவர்களுக்கான கல்வி நிதி மாநில வளர்ச்சிக்கான வழங்கப்பட வேண்டிய.
ஒரு ஒரு வேலையை ப்ராப்பராக பத்து நிமிஷம் எடுக்கணும் ஒரு வீடியோ.
என்ன அண்ணா கொஞ்சம் முன்னாடி தானே வரும்ல.
ஆனா கொஞ்சம்
அந்த அக்கா கூட வர சொல்லுங்கப்பா.
அக்கா நீங்க
அந்த அக்கா அந்த அக்காவை முன்னாடி வர சொல்லுங்க.
அல்லனா அல்லனா நம்ம தமிழ்னா.